அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கீரை தொக்கு தாங்க செய்ய போகிறேன். அந்த கீரை தொக்கு எந்த கீரை அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் வந்து மணத்தக்காளி கீரை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேங்க. அதோடய அந்த கீ அந்த கீரையில் வந்து பாருங்க பார்த்தீங்கன்னா காய், அந்த மணத்தக்காளி அந்த தக்காளி வந்து அது வந்து கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நான் வந்து தொக்கு வந்து செய்ய போகிறேன். அடுத்து வந்து ஒரு பதினஞ்சு இருபது பல்லு பூண்டு வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு ஜார் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு நூறு சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கிறேன். நூறு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டேன். அடுத்து வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதோட கொஞ்சம் சின்ன தக்காளி, ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். முதல்ல பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து இந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் அரைச்ச வந்து பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது நல்லா பச்சை வாசனை போக எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இந்த குழம்பு வந்து. இதில் இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரணும். பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து கீரையெல்லாம் சே மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். குழம்பு பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வருது பச்சை வாசனை போக. இப்போ இதில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் அந்த காயை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கீரை சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து குழம்பு பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் நான் கடைசியாக புளி கரைசல் வந்து ஊற்றி ஒரு பாக்கு சைஸு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஊற்றிக்கிறேன். கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.